கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் எழுபத்தி ஒன்று அதன் ஆறாவது வசனம். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் என்று இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவதை நாம் இங்கே கவனிக்கிறோம். என் தாயின் கர்ப்பத்தில் நான் உற்பவ உற்பவித்த நாள் முதல் கர்த்தரால் ஆதரிக்கப்பட்டேன் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கிறதை நாம் காண முடிகிறது. ஆம், இவனுடைய கர்ப்பத்தில் இருந்தே இவன் மேலிருக்கிற தேவனுடைய அழைப்பையும் அபிஷேகத்தையும் அறிந்த சத்துருவானவன் அவனை கருவிலேயே சிதைத்து போட முயற்சி பண்ணியிருக்கலாம். பின்பு பிறந்த பிறகு சிறு வயதிலிருந்தே அவனை ஆமீன் தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்தி அவனுடைய வாழ்வை சீரழித்து விட, நசுக்கி போட அவன் முயற்சித்திருக்கலாம். ஆனால் அந்த தாயின் கருவில் உருவாகிறதற்கு முன்பாகவே கர்த்தர் தாவீதை அறிந்திருந்தபடினாலே இந்த சத்துருவினால் தாவீதினுடைய கருவையோ, அவன் குழந்தையாக பிறந்து அவன் வளர்ந்து வருகிற நேரத்தினுடைய வாழ்வையோ அழித்துவிட முடியாமல் போய்விடுகிறது. காரணம், கர்த்தர் ஆமேன் இந்த தாவீதை ஆதரித்து நடத்துகிறார். துணையாக, அனுகூலமாக, பாதுகாப்பாக இருந்து நடத்துகிறபடினாலே சத்துருவினால் ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விடுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் உன்னுடைய வாழ்விலும் பல நேரங்களிலே ஆமேன் நாம் கர்த்தருடைய அந்த துணை இருப்பை அல்லது கர்த்தருடைய பக்கபலமான பாதுகாப்பை நாம் அறியாமல் போய்விடுகிறோம். எத்தனையோ சவால்களையும் வாழ்வின் எத்தனையோ தோல்விகளையும் எத்தனையோ காரியங்களையும் நாம் கடந்து வந்து விட்டோம். ஆனால் இவைகளெல்லாம் நம்மை அழிக்க வந்த பயங்கரமான கர்ச்சிக்கிற சிங்கம் போன்ற பயங்கரமான சூழ்நிலைகள். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலிருந்து நாம் தப்புவிக்கப்பட்டு வருகிறோம் என்றால், தாயின் கருவில் உருவாகும் முன்னமே பெயரை சொல்லி அழைத்து ஆதரித்த கர்த்தர் அவருடைய பராமரிப்பிலே நம்மை வளர்த்துகிறபடினாலே, பாதுகாக்கிறபடினாலே, அவரால் ஆதரிக்கப்படுகிற ஒரு பாத்திரமாக விளங்குகிறபடினாலே சத்துருவினால் நம்மை அழித்து போட முடியவில்லை. சத்துருவினால் உன்னை நசுக்கி போட முடியவில்லை. கர்த்தருடைய கிருபையினாலே நிலைத்து நிற்க, வாழ, கர்த்தருக்காக நம்மை செயல்பட அந்த கிருபை, அந்த பராமரிப்பு போதுமானதாக இருக்கிறது. நாள்தோறும் அந்த பராமரிப்பிலே வளருவோம். ஒவ்வொரு காலங்களிலும் நம்முடைய வாழ்வில் ஏற்படுகிற பல ஆமே தடுமாற்றமான சஞ்சலமான வாழ்க்கையிலே ஆமேன் ஆதரிக்க ஆமே மனிதன் மறந்த இடத்திலே கர்த்தர் நம்மை ஆதரித்து நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய ஆதரிப்பிலே நாம் வளருகிற ஒரு பாத்திரமாக, ஒரு நபராக காணப்படுவோம். கருவிலே நம்மை சிதைந்து போகாமல் பாதுகாத்து ஆதரித்த ஆண்டவர் இந்நாள் வரைக்கும் ஆதரித்தார். இனிமேலும் விட்டு கொடுக்க மாட்டார். உன்னுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பி மகிமையான நன்மையான பாதையிலே உன்னை நடத்தி செல்ல ஆரம்பிப்பார். ஆனபடியினால் ஆமே கர்த்தர் உனக்கு நல்ல ஆதரவாக இருந்து நல்ல துணையாளராக இருந்து செம்மையாய் நடத்தி மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது தாவீதினுடைய கருவிலிருந்து அவன் பிறந்து வளர்ந்து வருகிறது வரைக்கும் பல முறை பல சூழ்நிலைகள் வாயிலாக அவனை அழித்து போட சத்துரு தீர்மானித்தான். ஆனால் கர்த்தருடைய ஆதரவு தாவீதோடு கூட அந்த கர்ப்பத்திலிருந்த நாளிலிருந்து அவன் பிறந்து வளர்ந்து வருகிற நாள் வரைக்கும் இருந்தபடியினால் சத்துருவினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவன் உயர்த்தப்பட்டான். ஆம், இன்றைக்கும் என்னுடைய வாழ்விலையும் எங்களுடைய வாழ்வில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய கருவிலிருந்து இந்நாள் வரைக்கும் எத்தனைய முறை அதை சிதைத்து போட அழித்து போட சத்துருவானவன் முயற்சி எடுத்தானே, கர்த்தர் இவர்கள் மேல் ஆதரவாய் இருந்தபடியினால் சத்தானால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நெருக்கத்தை கொடுக்க முடிந்தது, வியாதியை கொடுக்க முடிந்தது, பண கஷ்டத்தை கொடுக்க முடிந்தது, நெருக்கத்தை கொடுக்க முடிந்தது, சஞ்சலங்களை கொடுக்க முடிந்தது. ஆனால் மேற்கொள்ள முடியவில்லை. கர்த்தருடைய ஆதரவில் வளருகிறபடியினால். ஆமாண்டவர், தொடர்ந்து உம்முடைய ஆதரவில் வளரட்டும், மகிமையான காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.